உழைக்கும் மக்கள் பங்களிப்பு நிதியில் வாங்கப்பட்ட ஒரு லட்சம் சதுர அடி பரப்பளவு இடத்தில் ஒத்த ரூபாய் கட்டணம் இல்லாமல் விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் ஒருங்கிணைந்த பயிற்சி மையம் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளதாக பெயர் பலகையை திறந்து வைத்த அறக்கட்டளை நிறுவனர் பேட்டி. மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் ஈழவளவன் என்பவரால் மதர்லேண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற பெயரில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொண்டு நிறுவனம் தொடங்கப்பட்டது. இந்த சேவை நிறுவனம் மாணவர்களின் கல்வி மேம்பாடு, மருத்துவ சேவை, இரத்த தானம், சட்ட விழிப்புணர்வு, சட்ட உதவிகள், கிராமப்புற மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கான வழிகாட்டுதல்கள், போதையினால் ஏற்படும் பாதிப்புகள், இயற்கை வளங்களை பாதுகாத்தல் குறித்து விழிப்புணர்வு மற்றும் பிரச்சாரங்களை முன்னெடுத்து சேவையாற்றி வருகின்றது. இந்நிலையில் நிறுவனர் ஈழவளவன் முன்னெடுப்பில் விளிம்பு நிலையில் வாழும் மக்கள் மற்றும் ஏழை மாணவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஒருங்கிணைந்த பயிற்சி மையம் கட்டுவதற்காக திட்டமிடப்பட்டு உழைக்கும் மக்கள் பங்களிப்பு நிதி திரட்டப்பட்டது. அந்த நிதியில் தரங்கம்பாடி தாலுகா கருவாழக்கரை மேலையூரில் ஒரு லட்சம் சதுர அடி பரப்பளவில் இரண்டரை ஏக்கர் நிலம் வாங்கப்பட்டு பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. ஏழை எளிய மக்கள், மாணவர்கள் இடம் வாங்க உதவி செய்த சமூக ஆர்வலர்கள் முன்னிலையில் நிறுவனர் ஈழவளவன் பெயர் பலகையை திறந்து வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், விளிம்பு நிலை மக்களின் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கு வழிகாட்டும் ஒருங்கிணைந்த பயிற்சி மையம் இங்கு அமைக்கப்பட உள்ளது. இந்த மையத்தில் அரசு போட்டித் தேர்வுகளை எழுதுவோர் தங்கி பயிலும் பயிற்சி மையம், இளைஞர்கள், பெண்கள் மற்றும் விவசாயிகளுக்கு சுய தொழில் பயிற்சி மையம், மாணவ மாணவிகளுக்கு கணினி தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து பயிற்சி மையம், சமூகத்தையும் குடும்பத்தையும் வழி நடத்துவதற்கு தன்னாளுமை பயிற்சி மையம், சட்டம் குறித்தான விழிப்புணர்வு ஆலோசனைகள், உதவிகள் உள்ளிட்ட சேவைகள் கட்டணம் இல்லாமல் ஒரே இடத்தில் வழங்கப்படும் வகையில் ஒருங்கிணைந்த பயிற்சி வளாகம் கட்டமைக்கப்பட உள்ளது. பல லட்சங்கள் கொடுத்து அரசு வேலை பெற வேண்டிய சூழல் உள்ளது. ஒரு வருடத்தில் பெரிய அளவிலான கட்டமைப்பில் ஒத்த ரூபாய் கட்டணம் இல்லாமல் தாய்நாடு அறக்கட்டளையால் உழைக்கும் மக்களின் பிள்ளைகளுக்கு அரசு வேலைவாய்ப்பு கனவினை நனவாக்கும் வகையில் ஒருங்கிணைந்த பயிற்சி வளாக கட்டிடம் கட்டப்பட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். இதில் அறக்கட்டளை செயலாளர் ராஜ்மோகன், பொருளாளர் பாரதி மோகன் உள்ளிட்ட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மக்களின் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கு வழிகாட்டக்கூடிய ஒருங்கிணைந்த பயிற்சி வளாகத்தினை கட்டணமில்லாமல் வழங்கக்கூடிய வகையில் கட்டமைப்பதற்காக மக்களின் பங்களிப்புடன் ஒரு லட்சம் சதுரடி பரப்பளவிலான இடத்தினை மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் மேலையூர் என்ற கிராமத்தில் மதர்லாண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பெயரில் வாங்கி இன்று அந்த இடத்தில் மதர்லாண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் பெயர் பலகையை திறந்திருக்கின்றோம். மதர்லாண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்னும் லாப நோக்கமற்ற அறக்கட்டளை இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவு செய்யப்பட்டு அது முதல் கிராமங்கள் தோறும் போதைகளுக்கு எதிரான பிரச்சாரங்களையும் பாலியல் சீண்டல்களுக்கு எதிரான பிரச்சாரங்களையும் பாலியல் சீண்டல்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், அந்த சீண்டலில் ஈடுபடக்கூடியவர்கள் அவங்களுடைய வாழ்விழந்து எதிர்காலமே பாதிக்கப்பட்டுவிடும் என்பதை விளக்கி மக்களிடம் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றோம். மருத்துவத்துறை சார்ந்து இரத்த தானங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றோம். இயற்கை வளங்களை பாதுகாத்தல், வேளாண் தொழில் சார்ந்த அவர்களுக்கான வழிகாட்டுதல்கள், கிராமப்புற பெண்களின் பெண்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கான சுயதொழில் செய்து அவர்களை தொழில் முனைவோராக உருவாக்குவதற்கான வழிகாட்டுதல்கள் உள்ளிட்ட தளங்களில் லாபம் நோக்கமில்லாமல் மக்களுக்கு மதர்லேண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சேவையாற்றி வருகிறது. இன்னும் ஓராண்டு காலத்தில் இந்த வளாகத்தில் ஒரு பெரிய அளவிலான கட்டமைப்புகளுடன் ஒத்தை ரூபாய் கட்டணம் இல்லாமல் உழைக்கும் மக்களுடைய பிள்ளைகளுடைய அரசு வேலை கனவை நினைவாக்குவதற்காக சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களையும் சார்ந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக மதர்லேண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு மக்களுக்கான பணிகளை முன்னெடுக்கிறது. இந்த மகத்தான பணிக்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஆதரவளிக்க வேண்டும் என்று அறைகோல் விடுக்கின்றோம். இன்றைய அரசியல் சூழலில் கிராமத்தில் கடைநிலையில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலகத்தில் உதவியாளர் வேலை கூட ஆறு லட்சத்தில் ஆரம்பித்து இப்போது பனிரெண்டு லட்சம் ஆகிவிட்டது. ரேஷன் கடையில் விற்பனையாளர், எடையாளர் ஒரு பதவி பெற வேண்டுமானால் கூட பல லட்சங்களை செலவு செய்தால்தான் அந்த இடத்தில் அமர முடிய வேண்டும் என்ற நிலை. ஆனால் நாங்கள் ஒத்தை ரூபாய் செலவில்லாமல், கட்டணம் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அனைத்து தளங்களிலும் விளிம்பு நிலையில் பிள்ளைகளை அமர வைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த அறக்கட்டளையை கட்டமைத்திருக்கின்றோம். இந்த அறக்கட்டளையை வழிநடத்தக்கூடிய கல்வியாளர்கள் உழைக்கும் மக்களுடைய பேராதரவு ஆதரவோடு விரைவில் இதற்கான கட்டுமான பணிகளை நிறைவு செய்து விரைவில் இதை மக்களுக்கு அர்ப்பணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் எந்த நிதி நிறுவனங்களிடமிருந்தும் நிதி பெறவில்லை. எங்களை நேசிக்கக்கூடிய, எங்களை நம்பக்கூடிய, எங்களோடு மக்கள் பணியாற்றக்கூடிய உழைக்கும் மக்களிடமிருந்து நாங்கள் பெறக்கூடிய நிதியானது முறைப்படி அரசாங்கத்தின் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் பெற்று இந்த அறக்கட்டளையை நடத்தி வருகின்றோம்.